இதோ வந்துட்டேங்க உங்களோட குயிக் ஸ்நாக்ஸோட பால் கொழுக்கட்டை செஞ்சிடலாங்களா? அதுவும் சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி மாவு பனையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி லாஸ்ட்டாக மாவை பிணைஞ்சி எடுத்து வச்சிடலாங்க. பாகு காய வச்சுக்கலாம். பாகு காய்ச்சினதை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அகைன் ஹீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த பாகு கொதி வந்த உடனேயும் நம்ம பச்சரிசியை சின்ன சின்ன பாலாக உருட்டி ஆரம்பித்து அந்த பாகுக்குள்ளே போட்டுடலாங்க. போட்ட பால் வந்து மேலே வரணும். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற பால் எல்லாமே நான் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த பால் கொழுக்கட்டைக்கு பின்னாடி குட்டி மெமரி இருக்குங்க. நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆனால் ஃப்ரெண்டை விட நம்ம அவங்க அம்மா கூட ரொம்ப க்ளோஸாக இருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் எனக்காக அடிக்கடி செஞ்சு தர ஸ்வீட் இதுதாங்க. அவங்க அம்மா நான் போனாலும் எனக்காக இதை செஞ்சு தருவாங்க. இவ்வளோ சிம்பிளாக இருந்தாலும் அவங்க அம்மா எனக்காக இதை செஞ்சு தரும்போது ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நம்ம அம்மா நமக்காக நமக்கு பிடிச்சி செஞ்சு தர்றது வேறு, நம்ம ஃப்ரெண்டோட அம்மா நமக்கு ஒரு ஸ்நாக்ஸ் பிடிச்சிருக்கு, ஒரு ஸ்வீட் பிடிச்சிருக்குன்னு நம்ம போகும்போது இதை செஞ்சு தர்றது ஸ்பெஷல் தானுங்களே. ஸோ அதுவும் அதே அன்போடு அவங்க செஞ்சு தரும்போது அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது ஒவ்வொரு தடவை செய்யும்போது எனக்கு அவங்களோட ஞாபகம் இருக்கும். இந்த தடவை செய்யும்போது எனக்கு அவங்களோட மெமரி இருந்துச்சு. ஸோ அதுதான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு குயிக் ஸ்நாக்ஸோட கண்டிப்பாக சீக்கிரம் வரேங்க. அது வரைக்கும் டாட்டா பாய், வரட்டா.